Allu Arjun sir வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு எங்க போனாலும் தமிழ்நாடு தான், தமிழ் தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இது வந்து கொஞ்சம் யதார்த்தத்துக்கும் நெருக்கமாக தான் இருக்கு. சும்மா அவர் கலர் கலராக ரீல் விட்டுருக்காருன்னு சொல்ல முடியாது புஷ்பா படத்துக்காண்டி. உண்மை அதுதான். இங்கே எல்லாத்துக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி சென்னை இருந்தது. அரசியலுக்கு, சினிமாக்கு, எல்லாத்துக்கும் இருந்ததுனால அந்த ஆந்திரா நடிகர்கள் இங்கே வரும்போது இதுவும் எங்கள் ஊர் மாதிரி இருக்குன்னு சொல்றது ஒரு இயல்பான விஷயம்.
நம்ம இதை இயல்பா எடுத்துக்கிட்டாலுமே இது ஒரு வியாபார யுக்தியோ அப்படிங்கிற மாதிரி நிறைய
வியாபார உத்தி தான், அதுல என்ன சந்தேகம்? கமர்ஷியல் தான். கடைக்கு போறீங்க, அண்ணாச்சி அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு பாசமான பேச்சுன்னு எடுத்துக்கலாம், வியாபார யுக்தின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் அவங்க படத்தின் மீது அவங்க நம்பிக்கை கிடையாது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை பிஸ்னஸ் பண்ணி ஆகணும். அதுக்கான பிளான் தான் இவங்க அந்த ப்ரொமோஷன்லேயே படம் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் மிரண்டுருவீங்க. ஏங்க இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்க, என்ன எதிர்பார்ப்பு என்ன பில்டப்பு. படம் பார்த்துட்டு அதில் அந்த குதிரை மாதிரி ஒருத்தனுக்கு ஓடுற மாதிரி தண்டனை கொடுப்பாங்க அந்த படத்தில், ஒரு ஏதோ ஒரு வர்மம் சொல்லி. உண்மையில தேட்டர் ஆடி இப்போ படம் பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் தானே அதே மாதிரி ஓடி வந்தான் வெளியே குதிரை மாதிரி ஐயோ அப்படின்னு. இப்போ நீங்கள் என்ன ப்ரொமோஷன் பண்ணாலும் மக்கள் தான் தீர்ப்பு எழுதணும். இப்போ நீங்கள் என்னதான் வேர்ல்டு ஃபயர் அதுன்னு சொன்னாலும் உள்ளே உட்காந்துருக்க வேணா ஃபயர் பண்ணணும்.
சமீப காலமாவே மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்க pushpa two படத்தை பத்தி பிரபல சினிமா விமர்சகர் jeeva sagapthan என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தாம்பரத்துல வந்துட்டு pushpa two படத்துடைய சாங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆனதப்போ வந்து நம்ம Allu Arjun சார் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு எங்க போனாலும் தமிழ்நாடு தான், தமிழ் தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இப்போ பலர் இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து, தமிழ்நாட்டுக்காரர்கள் யாரும் ஹைதராபாத்தை பார்த்தா எனக்கு அந்த ஃபீலிங் வருதுன்னு சொல் சொல்ல மாட்டாங்க. ஸோ சொன்னால் அது கொஞ்சம் செயற்கையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஹைதராபாத் இப்போ ஆந்திராக்காரங்க சென்னைக்கு வந்து இது இது வந்து என் ஊர் மாதிரி இருக்குது, இங்கே தான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மை. பலர் அது கேரளைட்டாக இருக்கலாம், ஆந்திராக்காரங்களாக இருக்கலாம், கர்நாடகக்காரங்களாக இருக்கலாம். ஏன்னா சென்னை ராஜதானியாக இருந்தது, மெட்ராஸ் பிரசிடென்ட். அப்போ இந்த நான்கு மாநிலமும் ஒன்றா தான் இருந்தது. மாநிலங்களாக பிரிக்கப்படுவதற்கு முன்பு எல்லா மொழி பேசுகிறவனும் தமிழ் இந்திய இது நம்ம சென்னை ராஜதானி மெட்ராஸில் தான் இருந்தான். இப்போ அவன் திருச்சிக்கு வந்து அவங்களால அப்படி பேச முடியாது, இந்த ஊர் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஊருன்னு. மதுரைக்கு வந்து அப்படி பேச முடியாது, பாளையங்கோட்டைக்கு வந்து அப்படி பேச முடியாது. ஆனால் சென்னையை வந்து எல்லா ஆந்திராக்காரங்களும் எல்லா கேரளாக்காரங்களும் இது எனக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது அப்படின்னு. அதுவும் ஆந்திராக்காரர்கள் சொல்வது கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ஏன்னா அவங்க பார்டர் அவங்களுக்கு. அதனால் அது வந்து ஒரு இயல்பான ஒன்றா தான் பார்க்குறேன். பட ப்ரொமோஷனுக்கு அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சீனை போடுவாங்க நடிகர்கள். அப்படியாக இருந்தாலுமே இது வந்து கொஞ்சம் யதார்த்தத்துக்கும் நெருக்கமாக தான் இருக்குது. சும்மா அவர் கலர் கலராக ரீல் விட்டுருக்காருன்னு சொல்ல முடியாது புஷ்பா படத்துக்காண்டி. உண்மை அதுதான். அவர் சென்னையில் வளர்ந்துருக்கிறாரு, மகேஷ் பாபு சென்னையில் வளர்ந்தவர் தான். பல தெலுங்கு நடிகர்கள் வந்து ஸ்கூல் காலேஜெல்லாம் இங்கே சென்னையில் பண்ணவங்கனால அவங்களுக்கு நிறம் சென்னையோட ரொம்ப நெருக்கம் இருக்கும்.
இப்போ வேற ஒன்றும் இல்லை, தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் தாங்க இருக்குது, தமிழ்நாடு நடிகர் சங்கம் இல்லை. ஏன்னா சவுத் இந்தியன் ஒரு காலத்தில் அப்படி சேர்ந்து தானே இருந்தாங்க. ஆனால் ஆந்திரா போங்க, ஆந்திரா நடிகர் சங்கம் தனியாக இருக்கும். ஏன்னா அவன் சவுத் இந்தியனா இல்லை, அவன் தனியாக மொழியாக பிரிஞ்சு ஆந்திரான்னு வச்சுக்கிட்டான். இங்கே எல்லாத்துக்கும் ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி சென்னை இருந்தது, அரசியலுக்கு, சினிமாக்கு, எல்லாத்துக்கும் இருந்ததுனால அந்த ஆந்திரா நடிகர்கள் இங்கே வரும்போது இதுவும் எங்கள் ஊர் மாதிரி இருக்குன்னு சொல்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான்.
நம்ம இதை இயல்பா எடுத்துக்கிட்டாலுமே இது ஒரு வியாபார யுக்தியோ அப்படிங்கிற மாதிரி நிறைய
வியாபார உத்தி தான், அதில் என்ன சந்தேகம்? கமர்ஷியல் தான். கடைக்கு போறீங்க, அண்ணாச்சி அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு பாசமான பேச்சுன்னு எடுத்துக்கலாம், வியாபார யுக்தின்னு எடுத்துக்கலாம். அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி, யாராக இருந்தாலும் அண்ணாச்சிங்கிறது, வாங்க அக்கா வாங்க, மதினி வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் உங்க நல்லா இருக்கும், உங்கள் கலருக்கு இது மேட்சாக இருக்கும்னு சொல்கிறாருன்னா, அப்பா நம்மளை ரசித்து சொல்கிறாரு, நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, எவ்வளோ க பண்பாக பேசுகிறாரு அண்ணாச்சி அப்படின்னா அது உண்மைதான். ஆனால் அதே சமயம் வியாபார உத்தியானா, ஆமாம் வந்தால் இவங்க குடும்பத்தோடு வந்திருக்காங்களே ஏழு எட்டு பேர், எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தால் ஒரு நல்ல பில்லு வரும்னு நினைக்கிறேன். அந்த வியாபார உத்தி தான், கண்டிப்பாக அது வியாபார உத்தி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இப்போ ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து காலாகாலமாக நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இப்போ சமீப காலத்தில் ப்ரொமோஷனில் டேரக்டரோ ப்ரொடியூசரோ ஹீரோவோ பேசுறது வந்து ரொம்ப மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இன்னைக்கு நிறைய பேர் வந்து சினிமாவில் நடித்து சம்பாதிப்பது, பேர் சம்பாதிப்பு கூட இந்த மாதிரி இந்த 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 மாதிரியான மேடைகளை பயன்படுத்துறது. அதில் இந்த மிஸ்கின்லாம் பாருங்க, டக்குன்னு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு மேடையிலேயே, டேய் நாயே சூப்பராக பண்ணியிருக்கடா, செருப்பால் அடிப்பேன் நாயே அப்படிங்கிறாரு. இது வந்து ஒரு ஃபேஷனாக ட்ரெண்டாக மாறிட்டு வருது. அதெல்லாம் கூட ஒரு ரொம்ப செயற்கையாக இருக்குது. ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி சில பேர்லாம் பண்ணுறது பேசுறது மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனால் அது அதெல்லாம் ரொம்ப நினை நிற்காதுங்க. இந்த வாரிசு படத்தினுடைய இதில் தானே ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் ஏதோ பேசினாரு, ஃபைட்டுக்கு ஃபைட்டு இருக்கு, பாட்டுக்கு பாட்டு இருக்கு அப்படின்னு அவர் அந்த தெலுங்கு ஸ்லாங்கில் சொன்னது பயங்கர காமெடியாக போச்சு. அதனால் படம் பாருங்க, ரொம்ப சுமாரான படம் தான் அது. இவங்க கொடுத்த ஹைப்புக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சமீபத்தில் வந்ததில் இவங்க ஹைப்பு தான் இருந்ததுல படம் ஒன்றும் பெரிய லெவலில் திருப்பி பார்க்கணுங்கிற அளவுக்குலாம் இருக்காது. ஆனால் அந்த ஹைப்பை பாருங்க, அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரியான இருக்கும். ஆனால் படம் வந்து இப்போ என்னென்னா ஏதாவது ஒரு லீ ஹாலிடே ஒட்டி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, பொங்கல்னு வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு நாலு நாளைக்கு முன்னாடியே புக்கிங் பண்ண வச்சுறாங்க. திங்கக்கிழமை ஓப்பன் பண்ணுறாங்கன்னா திங்கக்கிழமை ஈவினிங்குள்ளே புக் ஆயிடணும். அது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே எல்லா தேட்டர்லையும் படத்தை விற்றுட்டு எல்லா தேட்டர்லையும் ஃபுல்லாயிடணும். அதுக்கப்புறம் நீ படம் குப்பைன்னு கழுவி ஊற்றினாலும் அவனுக்கு பிரச்சனை இல்லை, படம் டிக்கெட் வித்துருது. ஸோ இதுதான் அவங்க படத்தின் மீது அவங்க நம்பிக்கை கிடையாது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை பிஸ்னஸ் பண்ணி ஆகணும். அதுக்கான பிளான் தான் இவங்க அந்த ப்ரொமோஷன்லேயே படம் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் மிரண்டுருவீங்க, அப்படின்னு இருக்காங்க. Pushpa two Pushpa first part it's okay தான், கமர்ஷியலாக ஒரு வித்தியாசமாக இருந்தது. இது எப்படி எடுத்திருக்காங்க என்னன்னு தெரியல. ஆனால் நெருப்பு மாதிரி இருக்குன்னு இருக்காரு. பார்ப்போம் படம் வந்து.
வைல்டு ஃபயர்னு வேற சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ப்ரீ ரிலீஸில் வந்துட்டு ஆயிரத்தி எண்பத்தஞ்சு கோடி வந்து ப்ரீ ரிலீஸ்லேயே வந்து சம்பாதிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லாம் கூட ப்ரீ ரிலீஸ்லேயே வந்து ஆயிரம் கோடி வந்து தாண்டிச்சா அப்படிங்கிறது மிகப்பெரிய டவுட்டாக தான் இருந்துச்சு. பட் pushpa two வந்து ஆயிரத்தி எண்பத்தஞ்சு கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது.
இல்லைங்க, இப்போ வணிகம் அப்படிங்கிறது இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த சூரிய வம்சம், நட்புக்காக, பாட்ஷா, இந்த மாதிரி படங்கள்லாம் எப்படி தெரியுமா ஓடிச்சு? படம் ரிலீஸ் ஆகும், படத்தை போய் பார்த்துட்டு வந்து பக்கத்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க படம் சூப்பராக இருக்கான். அப்புறம் பசங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவான், டீ கடையில் பேசுவான், ஹோட்டலில் போய் பேசுவான். இப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி படம் சூப்பராக. அப்போ செல்ஃபோன் கிடையாது, யூடியூப் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு பார்க்குற ரசிகர் தான் மார்க்கெட்டிங். முதல் நாள் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வரான், அவன் தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், அவன் தான் வித்தர். இப்போ அப்படி கிடையாது இல்லை. இப்போ வந்து படம் பார்க்க வரவன் படத்தை டேமேஜ் பண்ணி விட்டுறான். படம் பார்த்துட்டே இருக்கிறான், முதல் அரை மணி நேரம் வரை படம் மொக்கைன்னு ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டுறான். ஒம்பது மணி ஷோ பார்த்துட்டு ஒம்பதரைக்கு படம் மொக்கைன்னு போடுறான். அப்போ ஒரு மணிக்கு ஷோக்கு புக் பண்ணலாம்னு நினைக்கிற ஒரு ஒரு ஆயிரம் பேர் அதை பார்க்கறதுல முந்நூறு பேர் புக் பண்ண மாட்டான். ஏரியா மொக்கன்னு போடுறாங்க அப்படின்னு பன்னெண்டு மணிக்குள்ள ஃபுல் கொலாப்ஸ் பண்ணி விட்டுறாங்க, தலைவா போயிடாதீங்க தேட்டருக்குன்னு. அதனால தான் அந்த பட இப்போ தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் அவங்களே செட்டப் பண்ணி மைக்கை பிடிச்சி அஞ்சாறு பேர் ரெடி பண்ணி படம் சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது, இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டார். ஏன்னா ஏன்னு கேளுங்க, இந்த யூடியூப்லாம் தேட்டர் வாசலில் போய் உடனே போய் நின்றுறாங்க. அதில் வந்து ரசிகர்கள் உட்கார முடியலனா எதிர்பார்த்து வந்தேனான்றாங்களா, அது உங்களுக்கு பெரிய லாஸ் ஆயிடுது. அதனால தயாரிப்பாளர்களே ஆள் செட்டப் பண்ணிலாம் இப்போ அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் டே அவங்க வந்து ஆள் செட்டப் பண்ணி பண்ணியிருந்தாலும் செகண்ட் டே பார்க்குற மக்கள் வந்து அவங்களோட உண்மையான ரிவ்யூ கொடுத்துருவாங்கல்ல, அப்போ அது லாஸ் தானே.
மக் மக்களுக்கு உண்மையான ரிவ்யூ தெரிஞ்சிடும். கண்டிப்பாக லாஸ் தான். ஏங்க இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்க, என்ன எதிர்பார்ப்பு, என்ன பில்டப்பு. படம் பார்த்துட்டு அதில் அந்த குதிரை மாதிரி ஒருத்தனுக்கு ஓடுற மாதிரி தண்டனை கொடுப்பாங்க அந்த படத்தில், ஒரு ஏதோ ஒரு வர்மம் சொல்லி. உண்மையில தேட்டர் ஆடி இப்போ படம் பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் தானே அதே மாதிரி ஓடி வந்தான் வெளியே குதிரை மாதிரி, ஐயோ அப்படின்னு. சீரியஸா அந்த இன்ட்ரோல விடுற சீனுக்கு ஒரு பத்து நிமிஷமா அவன் குதிரை மாதிரி ஓடி வர்ற சீனையே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மிரண்டாங்க. சங்கர் தான் டைரக்ட் பண்ணாரா, கமல் கதை கேட்டு நடிச்சாரான்னு ஒவ்வொருத்தனும் அரண்டாங்களா இல்லையா? இப்போ நீங்கள் என்ன ப்ரொமோஷன் பண்ணாலும் மக்கள் தான் தீர்ப்பு எழுதணும். இப்போ நீங்கள் என்னதான் வேர்ல்டு ஃபயர் அதுன்னு சொன்னாலும் உள்ளே உட்காந்துருக்க வேணா தான் ஃபயர் பண்ணணும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், இப்போது கன்னடா படமாக இருக்கட்டும், தெலுங்கு படமாக இருக்கட்டும், எல்லா படங்கள் அந்த படங்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஹைப் கொடுத்து நம்ம தமிழ்நாட்டை வந்து ரிலீஸ் பண்ணால் நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதுவே ஒரு தமிழ் படத்தை வந்து இந்த அளவுக்கு பெருசாக ஹைப் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா ட்ரெய்லரை பார்த்துட்டே இந்த படத்துடைய கதை இதுதானே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லேஸில் எடுத்துக்கிறாங்களோ, இல்லைனா அதுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறது வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக அந்த நெகட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் தெலுங்கு படத்துக்குலாம் அந்த மாதிரி வர்றது கிடையாது.
தமிழர்களை பொறுத்தவரையும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவன் ஜாக்கி சான் படத்தையும் ரசிப்பான். அவனை என்டர்டைன்மெண்ட் பண்ணிச்சு ஜுராசிக் பார்க்கு, ஜாக்கி சான் எல்லாத்தையும் ரசிப்பாங்க. அவனுக்கு மொழி உணர்வு கிடையாது. ஹிந்தி அம்மாப்கே என்கோன் வந்து எனக்கு தெரிஞ்ச மதுரை அமிர்தம் தேட்டரில் ஒரு வருஷம் ஓடிச்சு ஹிந்தியில். அது பின்னாடி தமிழில் டப் பண்ணி வந்துச்சு. ஹிந்தியில் போய் குடும்ப குடும்பமாக பார்க்குறான், என்னடா புரியுதுன்னு தெரியல, போய் உட்காந்து பார்த்தாங்க. மூணு மணி நேரம் படம், பத்து பாட்டு, அந்த படம் ஹிட் ஆச்சு. அப்போ உங்களுக்கு வந்து தமிழர்கள் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தரை நேசிக்கிறதுக்கு, ஒரு நடிகனை நேசிப்பதற்கு இவன் முஸ்லீமா, கிறிஸ்டினா, ஹிந்துவா, தெலுங்குக்காரனா, ஆந்திராக்காரனா, சௌராஷ்டிரா அப்படிலாம் பார்க்கவே மாட்டான். அவனுக்கு பிடிச்சிச்சுன்னா அவன் உயிரை கொடுப்பான். எந்த லாங்குவேஜ் பேசுகிறாங்கன்னு பார்க்க மாட்டான். அது தமிழனுக்குரிய இயல்பு. விஜயை ரசிக்கிறான், விஜய் தமிழன்கிறதுக்காண்டி அவன் ரசிக்கல, விஜய் டான்ஸ் பிடிக்குது ரசிக்கிறான். அஜித்தை நேசிக்கிறான், அஜித் தமிழன் கிடையாது, அஜித் வந்து மலையாளியோ ஏதோ குஜராத் ஏதோ ஒரு வேற ஸ்டேட்டை சேர்ந்தவர். ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் ரசிக்கிறானே, மதுரைக்காரன் விசில் அடிக்கிறான், திருநெல்வேலிக்காரன் அஜித்துக்கு விசில் அடிக்கிறானே, இவன் தமிழன் இல்லை, இவனை ஏற்றுக்க கூடாதுன்னு அவன் என்னைக்கா தோணியிருக்கா? தமிழனுக்கு வந்து அந்த எண்ணமே கிடையாது. அது சினிமா பொறுத்தவரையும் எல்லா அதர் ஸ்டேட்டுக்காரங்க தான் நடிக்கிறாங்க. நடிகையிலிருந்து நடிகர்லேருந்து பெரும்பாலும் தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க குறைவு தானே சினி ஃபீல்டில். பெரும்பாலும் தெலுங்குக்காரங்களும் மலையாளிகளும் தானே ஆக்குபை பண்ணுறாங்க. தமிழை அப்படி பார்க்கலையே. மீனாவை ரசிக்கிறான், குஷ்புவை ரசிச்சான், சம்பந்தம் யாருமே இதில் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களான்னு பார்த்தா அவன் ரசிக்கிறதே கிடையாது. எத்தனை பேர் திருச்சிக்காரங்களும் மதுரைக்காரங்களும் நடிகையாக இருக்கிறாங்க? எல்லாமே கேரளா தானே, கேரளா ஆந்திரா தானே எல்லா நடிகர் நடிகைகளும். ஆனால் அவன் அப்படி கிடையாது. ஆந்திராக்காரன் கன்னடத்துக்காரங்களாம் அங்கெல்லாம் பயங்கரமான ஒரு இது உண்டு. அவன் வந்து ஒரு நாலஞ்சு ஃபேமிலி தான் ஆந்திராவை தீர்மானிக்குது. கர்நாடகாவில் அந்த ராஜ்குமார் ஃபேமிலி மட்டும் தான் தீர்மானிக்கும் யார் சினிஃபீல்டில் வரணும், யார் படம் ஜெயிக்கணும், யார் படத்தை பார்க்க வைக்கணுங்கிறதே ஒரு மிகப்பெரிய நெப்போட்டிசம் கர்நாடகாவில் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆந்திராலையும் அப்படிதான். இப்போ ஆந்திராவில் சினிமா அரசியல் ரெண்டு பேர்லேயும் ஒரே குரூப்பு தான் இருக்கும். பவன் கல்யாண், சிரஞ்சீவி, இவர் மகேஷ் பாபு. மகேஷ் பாபுவோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும். இவர் சிரஞ்சீவியோட தம்பி, அல்லு அர்ஜுனா, எல்லாருமே பாலகிருஷ்ணா, இவங்க எல்லாருமே பாருங்க ஒரு அரசியல் கட்சி குடும்பம் அப்படியே ஒரு சினிமா குடும்பம் தான் இருப்பாங்க. வேற யாருமே அங்கே தெலுங்கு ஃபீல்டில் வந்துட முடியாது. புரியுதுங்களா? அவன் எப்படி தமிழ் சினிமாவை வளர விடுவாங்க? புரியுதுங்களாங்க? ரஜினிகாந்த் வந்து என்னை வாழ வைத்தது தமிழ் பால் அப்படின்னு ஒரு வார்த்தை அண்ணாமலை படத்துல பேசுனதுக்காக தேட்டரே அடிச்சுன்னு உருக்குனாங்க கன்னடத்துக்காரங்க. புரியுதுங்களா? ஆனா அவரை ரஜினிகாந்த் கன்னடத்துக்காரரா தமிழ்நாட்டுக்காரன் பார்க்க மாட்டான். அவர் யாரா இருந்தாலும் நாங்கள் ரசிக்கிறோம், அவர் தான் சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறான். அதனால தமிழனுக்கு வந்து மொழி உணர்வு, மொழி வெறியெல்லாம் கிடையாது. சினிமா ரசிகனாக இருக்கிறான். அவனுங்கெல்லாம் அதில் ரொம்ப தெளிவாக இவன் ஆந்திராக்காரன், இவன் தமிழன், வளரக்கூடாதுங்கிறலாம் அதில் தெளிவாக அந்த இண்டஸ்ட்ரி, அரசியல், ரசிகர்கள் எல்லாம் அதில் பின்னி பிணைந்து செயல்படுறாங்க. அந்த விஷயத்தை நம்ம வந்து நுட்பமாக கவனிக்கணும்.
இப்போ நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, தமிழ் மக்கள் வந்து எல்லா லாங்குவேஜ் படத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் நம்ம தமிழ் படத்தையுமே வந்துட்டு எப்படி சொல்றது, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாமே. இப்போ கங்குவா படம்லாம் கூட ரிலீஸ் ஆச்சு, ஓகே கதை அளவில் பார்த்தா எதுவுமே இல்லை, பட் அந்த படத்தை வந்து என்கரேஜ் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, அந்த விஷயத்தை ஏன் என்கரேஜ் பண்ணல அப்படிங்கிற இல்ல, நம்ம தமிழ் மக்களே சொல்றேன்.
வேற ஆந்திரா ஆந்திராக்காரங்களா?
நெகட்டிவான கமெண்ட்ஸ் தானே அதுக்கு அது.
இல்லை, அது வந்துங்க அந்த படத்துக்கு திட்டமிட்டு ஒரு சங் பரிவார்லாம் அந்த படத்தை ஜோதிகாவினுடைய அந்த சில அந்த கோவில் பற்றி பேசுனது இதெல்லாம் வச்சுட்டு ஜோதிகா முஸ்லீமு என்னென்னமோ கதை கட்டி வன்மத்தை கட்டிட்டாங்க. சூர்யாவை பாடி ஷேமிங் பண்ணது, குட்டையாக இருக்காரு அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ பண்ணிட்டாங்க. கங்குவா படத்தின் மீதான விமர்சனம் படத்தின் மீதான விமர்சனம் அல்ல, சூர்யா ஜோதிகாங்கிற தனிப்பட்ட நபர்கள் மீதான விமர்சனமாக மாறிடுச்சு. அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. அது திட்டமிட்டு வலதுசாரிகள் பண்ணாதான் தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் அந்த தமிழர் அந்த அரசியலில் இது பண்ணும்போது புஷ்பா படத்தில் நான் ஒரே ஒரு விஷயத்த நாங்கள் கோட் பண்ணி ஆகணும். புஷ்பா ஃபஸ்ட் பார்ட்டில் நீ யாரா எந்த ஊர்றான்னு கேட்கும்போது நான் பச்சை தெலுங்க அப்படின்னு ஒரு டைலாக் ஓப்பனிங்கில் வரும். அதை நான் பாராட்டுறேன். ஏன்னா தமிழில் ரீமேக் பண்ணும்போது கூட அவங்களுடைய அசல்ல இருந்து அவங்க மாறலை. இது ஒரு தெலுங்கு, நான் தெலுங்கு படம்னு சொன்னாங்க. அதை நான் பாரா எல்லா மொழியிலையும் நான் தெலுங்குன்னு பதிவு செஞ்சார், பேன் இண்டியா மூவியாக இருந்தாலும். ஆனால் இதே ஏஆர் முருகதாஸ் ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் எடுத்தார். காஞ்சிபுரத்தில் போதி தர்மர்னு ஒருத்தர் வாழ்ந்தார், அவருடைய வம்சம்தான் சூர்யா, அவருக்கு இந்த நோக்கு வர்மம் தெரியும்லாம் சொன்னாங்கல்ல. நீ ஆந்திராவில் எப்படி படம் எடுத்த? தமிழன்னு சொல்லி படம் எடுக்கல, அங்கே தெலுங்கர் பெருமைன்னு சொல்லி படம் எடுத்திருப்பார். அங்கே நீங்கள் தமிழர் காஞ்சிபுரம்னு எடுத்தால் தேட்டர் நடிச்சுன்னு ஒதுக்கியிருப்பான். ஏன்னா தமிழை எவனோ காஞ்சிபுரத்துக்காரன் இருக்கானா அவன் போய் போதி தர்மரா அவனுடைய பெருமை எதுக்கிட்ட ஆந்திராவில் எடுத்தீங்கன்னு கேட்பான்.
பட் எது ஃபேக்டோ அதுதானே சார் எடுத்துக்கணும்.
ஆமாம், அதைத்தான், அதுதான் கரெக்ட், இதுதான் சரி. இப்போ எது உண்மையோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து தமிழர்களுக்கு உண்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, இதுதான் சரியானது. ஆந்திரா தமிழங்கிறதுல எது உண்மையோ அதுதான் இருக்க முடியும். உண்மையிலே போதி தர்மர் இருந்தாரா என்னன்னு தெரியாது. அதுவே ஏஆர் முருகதாஸ் என்ன சொல்றாருன்னு தெரியல, அப்படி ஒரு விஷயம், அது அவங்கள மாதிரி போனாங்க விஷம் வச்சாங்க அப்படிங்கிறார். ஆனால் ஒரு வியாபாரத்துக்காக மொழி உணர்வை பயன்படுத்துகிற தன்மை இங்கே சில பேர்கிட்ட இருக்கு. ஆந்திராக்காரங்க வந்து அந்த விதத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. நான் தமிழ்நாட்டுக்கே படம் எடுத்தாலும் நான் தெலுங்குதாங்கிற அந்த விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. அதே சமயம் சென்னையை பார்த்து ஏன் ஊர் மாதிரி ஃபீல் பண்ணுறேங்கிறதையும் ஒரு யதார்த்தமான உணர்வாக தான் நான் பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.